சக்ர வரதாச்சாரியம் சுத்த சத்வகுருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாக்கரம் ரஜினிகாந்த காத்ரஸ்ய ரஜனீச்சர வைரிணஹா ரஜோகீனசிய பாதாப்ஜ ப்ரபாதுமா எல்லோருக்கும் அடியனுடைய நமஸ்காரம் இன்று அக்ஷய திருத்தியை அக்ஷய திருத்தியை வாழ்த்துகள் இந்த அக்ஷய திருத்தியைங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு நாள் கங்கை பூமிக்கு வந்த நாள் அக்ஷய திருத்தியை கருடன் அமிர்தத்தை கொண்டு வந்த நாள் அக்ஷய திருத்தியை பரசுராமர் அவதாரம் செய்த நாள் அக்ஷய திருப்தியை அன்னபூரணி தோன்றிய நாள் அக்ஷய திருத்தியை மகாபாரதத்தை வியாசர் இயற்றத் தொடங்கிய நாள் அக்ஷய திருத்தியை தர்மபுத்திரருக்கு சூரியன் அக்ஷய பாத்திரம் கொடுத்த நாள் அக்ஷய திருப்தியை மகாலட்சுமி குபேரனுக்கு செல்வத்தை கொடுத்த நாள் அக்ஷய திருப்தியை கிருஷ்ணன் குச்சேலனை குபேரனாக ஆக்கிய நாள் அக்ஷய திருப்தியை இது போல அக்ஷய திருப்தியை என்ற நாளுக்கு பல சிறப்புகள் உண்டு அத்தோடு இப்போ இன்னொரு சிறப்பு சேர்ந்திருக்கு சங்கல்பம் என்ற இந்த ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணப்பட்ட நாளும் அக்ஷய திருத்தியை அக்ஷயம் என்றால் குறையாதன்னு அர்த்தம் வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடியன்னு அர்த்தம் அப்படிப்பட்ட கைங்கரியம் நம்முடைய சம்பிரதாயம் சனாதன தர்மம் பாரத தேசத்து பாரம்பரியம் அக்ஷயமாக குறையாமல் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும்ங்கிறதுக்காக அக்ஷய திருதியையில் அதுவும் அந்த பெயர் பாருங்க சங்கல்பம் என்பது சிறப்பான பெயர் இந்த சங்கல்பத்தை சாந்தோக்கிய உபனிஷத் கொண்டாடுறது சங்கல்பம் என்ற வார்த்தையை பற்றி சாந்தோக்கிய உபனிஷத்தில் பூம வித்யால சங்கல்போவாவ மனசோ பூயா யதாவை சங்கல்பயதி அத மனசியதி அத வாச்சமீரயதி కాము నారతి నా భవంతి మంత్రేషు కర్మాణి ఏతాని తానిహ సంకల్పాత్మకాని సంకల్పే సకల్పే సమకల్పతాం సమకల్పత్యా పృథివీ సమకల్పేతాం వాయుశ్చ ఆకాశంచ సమకల్పంత తేజశ్చ தேஷாங் சங்க்லிப்தியை வருஷ் சங்கல்பத்தை வருஷஸ் சங்க்லிப்யா அன்னம் சங்கல்பத்தை அன்னசிய சங்க்லிப்தியை பிராணாஸ் சங்கல்பந்தே பிராணாநாம் சங்க்லிப்தியை மந்திராஸ் சங்கல்பந்தே மந்திராணாம் சங்க்லிப்தியை லோக்சங்கல்பத்தே சேஷ சங்கல்பா சங்கல்பம் உபாஸ்வ என்று சாந்தோகிய உபனிஷத் அத்தனை தடவை சங்கல்பம் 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 என்று பூம வித்யாவில் சொல்கிறது அந்த பெயரில் சங்கல்பம்னா தீர்மானம்னு அர்த்தம் இன்று உறுதி கொள்வோம் இன்றொரு தீர்மானம் அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய பாரம்பரியத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும்ங்கிறதுக்காக ஸ்ரீமதி லதா ரஜினிகாந்த் அவர்கள் ஸ்ரீ தயா ஃபவுண்டேஷன் அப்போ ஸ்ரீங்கிற மகாலட்சுமியினுடைய தயா கருணைங்கிறது ஸ்ரீ தயா ஃபவுண்டேஷன் அப்போ தாயார் கருணை பெருமாள் அனுகிரகம் பூர்த்தியா இருக்கு அதுவும் இந்த சங்கல்பத்துல முக்கியமான சில அம்சங்கள் அதை சொல்லிட்டு அடிய நமர்ந்துடுறேன் பல பெரியோர்கள் இன்னும் பேசுறதுக்கு இருக்கா முதல் விஷயம் வேத சம்ரக்ஷணம் நம்ம சனாதன தர்மத்துக்கு ஆதாரமாக இருப்பதுங்கிறது வேதம் நம்ம வேத நெறி வைதிக மதம்னு சொல்கிறோம் உலகத்திலே மங்களம் நிறைந்திருக்க வேண்டும் என்றால் வேத கோஷம் ஒழித்து கொண்டே இருக்கணும் இங்கே நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த வேத கோஷம் நாம கேட்டோம் அது இருக்கும் வரை உலகத்திலே எல்லா மங்களங்களும் இருக்கும் அந்த வேத கோஷத்தை காப்பாற்ற என்ன வழி வேதத்தை புத்தகத்தில் எழுதுவதாலோ சிடி போடுவதாலோ யூடியூப்ல வேதத்தை ஏற்றுவதாலோ வேதத்தை காக்க முடியாது வேத பாடசாலை அந்த குருகுலங்கிற சிஸ்டத்தில் குழந்தைகள் வேதத்தை கற்பதால் மட்டும்தான் வேத நெறியை காக்க முடியும் குருகுலத்தில் வேத பாடசாலையில் வேதம் கற்பதை தவிர வேதத்தை காப்பதற்கு உலகத்தில் வேறு வழியே கிடையாது அப்போ அந்த வேத ரட்சணத்துக்காக எங்கெங்கெல்லாம் வேத பாடசாலைகளில் கஷ்டப்படுறாளோ அந்த குழந்தைகளுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அதுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு எவ்வளோ உயர்ந்த ஒரு நோக்கம் அந்த வேத பாடசாலையில் உள்ள குழந்தைகளுக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிறது முதல் சங்கல்பம் ரெண்டாவது சங்கல்பம் இந்த கலியுகத்தில் நமக்கு தவம் புரிந்து இறைவனை காணக்கூடிய ஆற்றல் இருக்கா அப்படிப்பட்ட ஆற்றல் உள்ள சில மகான்கள் இருக்கலாம் நம்ம எல்லாருக்கும் அப்படியே தவம் புரிந்து நமக்கு பகவான் கண்முன்னே காட்சி தரக்கூடிய ஆற்றல்ங்கிறது நமக்கு அது இல்லை இந்த கலியுகத்தில் பிரசித்தமான பகவானுடைய அவதாரங்கள் கிடையாது இந்த கலியுகத்தில் நாம் இறைவனை அனுபவிக்கணும்னா திருக்கோவிலில் அர்ச்சாவதாரம்னு கோவிலுக்கு போகிறோம் பாருங்க அந்த டெம்பிள் சிஸ்டம்ங்கிறது ரொம்ப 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 முக்கியம் இன்னைக்கு அந்த கோவிலுக்கு போகும் பழக்கம் குறைவதனால தான் எத்தனையோ டைவர்ஷன் வருது அந்த நாளில் பாருங்கள் நம்ம பாரம்பரியத்துல ஒரு ஊருன்னா அந்த கோவிலை சுற்றித்தான் ஊரினுடைய மொத்த எக்கானமி இருக்கும் டெம்பிள் ஷுட் பி த சென்டர் ஆஃப் த பிளேஸ் சென்டர் ஆஃப் த சிட்டி அதை சுற்றி மற்றதெல்லாம் இயங்கி வந்தா எல்லாம் ப்ராப்பராக இருக்கும் கோவிலில் தான் அந்த காலத்தில் பாடம் எடுப்பார்கள் கலை நாட்டியம் அத்தனையும் கோவில் தான் அதற்கெல்லாம் ஆதாரமாக இருக்கும் ஒரு ஈவன் ஒரு எலெக்ஷன் தேர்தல்னா கூட குடவோலை முறை என்றால் கோவிலில் வைத்துத்தான் அதை நடத்துவார்கள் திருக்கோவிலுக்கு அவ்வளவு முக்கியத்துவங்கள் இருந்தன அந்த கோவிலில் கட்டப்படக்கூடிய அர்ச்சகர்களுக்கு அடிப்படை தேவைகள் என்னென்ன வேணுமோ அந்த அடிப்படை தேவைகளை எல்லாம் நாம் செய்து கொடுக்க வேண்டும்ங்கிறது ரெண்டாவது சங்கல்பம் சங்கல்பம் நம்பர் டூ திருக்கோவிலில் கட்டப்படும் அர்ச்சகர்களுக்கான உதவி சங்கல்பம் நம்பர் த்ரீ பசுமாடு கோமாதா என்று நாம் கொண்டாடுகிறோம் மகாபாரதத்திலே வியாசரே பசுமாட்டினுடைய பெருமையை அவ்வளோ சிறப்பாக சொல்லியிருக்கார் பசுமாட்டினுடைய பின்பகுதியில் சாக்ஷாத் மகாலட்சுமியே வசிக்கிறாள் என்ற வரலாறும் மகாபாரதத்துல அனுசாசன பருவத்தில் பார்க்குறோம் அப்போ அந்த கோசம் பசுமாடுகளை பராமரிக்க நம்மால் என்ற காரியங்கள் செய்யணும் இல்லையா நிறைய கோசாலைகள் இருக்கின்றன ஆனால் அந்த கோசாலைகள் அனைத்துக்கும் சேர்த்து ஒரு குடைக்கு கீழே கொண்டு வர மாதிரி ஒரு சிஸ்டம் இப்போ இங்கே ஒரு கோசாலையில ஒரு கோமாத்தாக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இன்னொரு இடத்துக்கு அந்த கோமாத்தாவை ஷிஃப்ட் பண்ணணும் எழுந்தருளை பண்ணணும் ஏதோ ஒன்று தேவைன்னா அதுக்கு எல்லா கோசாலைகளையும் ரிஜிஸ்டர் பண்ணி அதை ஒரு குடை கீழ் கொண்டு வர வேண்டும்ங்கிறது மூணாவது சங்கல்பம் ஏன் தமிழிலேயே மாடு என்றால் செல்வம்னு அர்த்தம் தமிழில் திருவள்ளுவர் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை நர் மாடு என்பதால் என்று செல்வத்தைத்தான் குறிப்பிட்டார்கள் தமிழ்லையும் சம்ஸ்கிருதத்திலையும் சம்ஸ்கிருதத்திலும் கூட ராமாயணத்தில் ராவணனே சொல்கிறான் வித்தியத்தே கோஷு சம்பனம் பசுமாடு வச்சுருக்கவன் என்னைக்காக இருந்தாலும் ஆயிடுவான் பசு என்பது செல்வத்தின் அடையாளமா அதனால பார்க்குறோம் அண்ணாமலை படத்தில் ஒரே பாட்டு தான் பசுமாடு வாங்கி எவ்வளோ எத்தனை அடுக்குமாடி ஹோட்டல்களை கட்டி அசோக்கை கீழே தள்ளி மேலே ஏறி உட்காந்தாரா இல்லையா அண்ணாமலை அப்போ பசுமாடுங்கிறது ஒருத்தர் கையில் இருந்ததுன்னா பசுமாடு என்பது செல்வத்துக்கு அடையாளமாக இருப்பது அதான் அவர் சார் சூப்பர் ஸ்டாரே பாடியிருக்காரு புல்லு கொடுத்தா பால் கொடுக்கும் ஒன்னால முடியாது தம்பி பாதி புள்ள பிறக்குதப்பா பசுதார தாய்ப்பால நம்பின்னு அந்த பசுவினுடைய அந்த பால் அதுதானே எத்தனை பேருக்கு உணவளிக்கிறது ஏன் ஒரு யாக யஜம்னாலும் பசுவிலிருந்து வரக்கூடிய பஞ்சகவியம்ங்கிற பொருள் அந்த பசுமாடு வைதிக தர்மத்துக்கு ரொம்ப முக்கியம் அதற்காக கோசாலைகளை எல்லாம் ஒன்றிணைத்து அதை ஒரு குடைக்கீழ் கொண்டு வந்து பசுமாடுகளை பராமரிப்பது மூன்றாவது சங்கல்பம் நாலாவது சங்கல்பம் நீங்கள் பாருங்க இந்த நெகட்டிவிட்டிங்கிறது நிறைய பயன்ட்ருக்கு ஆங்காங்க பாருங்கள் எதாக இருந்தாலும் பார்த்தா யாராக இருந்தாலும் டிப்ரெஷன்லேயே இருக்கா விசாரிக்கும் போதே சௌக்கியமானு கேட்க மாட்டேங்கிறா உனக்கு டயபெட்டிஸ் இருக்கா ஹைப்பர் டென்ஷன் இருக்கா வியாதியை தான் சொல்லி விசாரிச்சுன்னு இருக்கோம் எல்லோரும் பார்த்தாலே ஏதோ பறி கொடுத்த மாதிரி ஒரு லுக்லேயே இருக்கும் அதுக்கு காரணம் என்னென்னா பாசிட்டிவிட்டிங்கிறது குறைஞ்சிட்டே இருக்குது எல்லா நெகட்டிவிட்டியும் ஜாஸ்தியாக இருக்குது ஏன் நெகட்டிவிட்டிக்கு என்ன காரணம்னா நம்ம சோஷியல் மீடியாவில் அப்படியே மூழ்கிட்டோம் செல்ஃபோனை தைப்பது தான் வாழ்க்கைன்னு அதையே தேய்ச்சுருக்கோமே ஒழிய அதற்கு மேல் வெளியில் என்ன இருக்குங்கிறத எதையுமே நம்ம சிந்திப்பதற்கு நேரம் இல்லாமல் இருக்கு அந்த பாசிட்டிவிட்டிங்கிறது அந்த நாளில் நமக்கு எப்படி இருந்ததுன்னா நிறைய உபன்யாசங்கள் இசை கச்சேரிகள் ஹரிக்கதைகள் காலக்ஷேபங்கள் இதெல்லாம் நடந்து கொண்டே இருந்ததாலே அந்த காலத்தில் நிறைய பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறது நமக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருந்தது ஆனால் இன்னைக்கு என்ன ஆகிடுறதுன்னா நம்ம மற்ற விஷயங்களை நோக்கி நோக்கி போய்கொண்டே இருக்கிறோம் இது போன்ற விஷயங்களை விட்டுடுறோம் அப்போ நான்காவது சங்கல்பமாக இது போன்ற நம்முடைய பாரம்பரியத்தை கொண்டு வந்து அனைவரிடமும் சேர்க்க வேண்டும் சங்கல்பம் நம்பர் ஃபோர் ஒரு உபன்யாசங்கள் கதை கலை நிகழ்ச்சிகள் கச்சேரிகள் இதன் மூலமாக பாசிட்டிவிட்டியை கொண்டு வந்து எல்லோருக்கும் சேர்க்க வேண்டும் நம்ம அதாவது இந்த ப்ரேயருங்கிற ஒரு விஷயத்தை நாம மறந்துட்டோம் இந்த பிரார்த்தனைன்னு ஒன்று இருக்கு அதை இன்னைக்கு மறந்துடுறோம் அதை மறந்ததுனால தான் இன்றைக்கி ஒன்றும் இல்லை பள்ளிக்கூட குழந்தைகள் பாருங்களே ஒரு எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டால் வேற ஒரு நான் என்னென்னு சொல்லலை வேறு ஒரு தப்பான முடிவு எடுக்கிறார்கள் எத்தனை நியூஸில் பார்க்குறோம் காரணம் என்னென்னா வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்தால் பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணால் அது தீரும் ஆனால் அந்த ப்ரேயருங்கிற ஹேபிட் இப்போ குறைஞ்சிட்டே வர்றது மீண்டும் அந்த ப்ரேயருங்கிற ஹேபிட்டை நம்ம உண்டாக்கணும் அதை உண்டாக்க வேண்டும் என்றால் இதன் அருமை என்ன நம்முடைய சம்பிரதாய பெருமை என்ன ஆரம்ப உரையில் சூப்பர் ஸ்டார் அவர்களே சொன்னார் அதாவது வெளிநாட்டுக்காரர்கள்லாம் நம்ம ட்ரெடிஷனோட பெருமையை அறிந்து கொண்டு இதை நாடி யோகா மெடிடேஷன் வந்துட்டு இருக்காங்க நாம என்ன பண்றோம்னா இதன் பெருமை என்னங்கிறது அறியாமல் வெஸ்டர்ன் கல்ச்சரை நோக்கி நாம போயிட்டு இருக்கோம்னா இது எவ்வளவு பெரிய முரண்பாடு என்பதை சிந்தித்து பாருங்கள் அப்போ இந்த பாரம்பரிய கலைகளை எல்லோரிடமும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பது சங்கல்பம் நம்பர் ஃபோர் அடுத்து சங்கல்பம் நம்பர் ஃபைவ் இது வந்து இன்னுமே முக்கியமானது அதாவது இந்த சனாதன தர்மத்துக்குள் எவ்வளவு உட்பிரிவுகள் இருந்தாலும் நாம எல்லாரும் வேத நெறிங்கிற அந்த ஒரு குடை தான் இருக்கிறோம் அப்போ எல்லோரையும் ஒன்றிணைத்து நாம இன்னொருத்தரை எதிர்த்து போகிறோன்னு அர்த்தமே இல்லை நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால் மற்றவர்களும் நம்மை ஆதரிப்பார்கள் அப்போது சனாதன தர்மத்தின் கீழ் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இதில் எத்தனை கிளைகள் எத்தனை மரங்களில் கிளைகள் இருந்தாலும் நமக்கு வேர் என்பது வேதம்ங்கிறத புரிந்து கொண்டு அந்த ஒரு குடை கீழே நாம் ஒன்றிணைக்க வேண்டும் என்பது சங்கல்பம் நம்பர் ஃபைவ் லாஸ்ட் பட் நாட் த லீஸ்ட் இன்னும் ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டு அடியான் பூர்த்தி பண்ணிக்கிறேன் கடைசியாக முக்கியமான ஒரு சங்கல்பம் என்னென்னா நம்முடைய பாரம்பரிய ஆர்ட்ஸ்ன்னு எத்தனையோ இருக்குது அந்த நம் பாரம்பரியத்திலே என்னென்ன விஷயங்கள்லாம் இதுவரை பெரியோர்கள் கொண்டு வந்தார்களோ அதற்கு ஒரு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் ஒரு சென்டர் ஆஃப் லேர்னிங் மாதிரி ஏற்படுத்தி நம் பாரம்பரியம் என்பது அடுத்த தலைமுறைக்கு போய் சேரணும் இதை காப்பாற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் அடியனுடைய ஆச்சாரியனின் ஆச்சாரியன் ஆசுகவி வில்லூர் ஸ்ரீநிதி சுவாமி கஜேந்திர மோக்ஷம் பற்றி மட்டும் நாலாயிரம் ஸ்லோகம் எழுதியிருக்கார் சொன்னா நம்ப மாட்டீர்கள் கஜேந்திர மோட்சத்தை பத்தி மட்டும் நாலாயிரம் ஸ்லோகம் ரஞ்சனம்னு அவர் யாரும் தினந்தோறும் கார்த்தால எழுந்துப்பார் கஜேந்திர மோட்சத்தை நினைப்பார் நினைச்சதும் பெருமாள் அனுகிரகம் ஒரு ஸ்லோகம் வரும் எழுதிருவார் கார்த்தால எழுந்தா கஜேந்திர மோட்சத்தை நினைக்கணும் நினைப்பார் அவர் பாட்டுக்கு எழுதிட்டே போவார் நாலாயிரம் ஸ்லோகம் ரஞ்சனம்னு எழுதிட்டார் ஆனா என்ன பிரச்சனைனா எல்லாத்தையும் கிரந்த கிரந்தலிப்பில எழுதியிருக்காரு இப்போ லிப்பி படிக்க தெரிஞ்சவா ரொம்ப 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 குறைச்ச அடியனுடைய ஆச்சாரியன் என்னை கூப்பிட்டு அது எல்லாத்தையும் எடுத்து தேவநாகரி லிபிக்கு மாற்றி கம்ப்யூட்டரில் சாஃப்ட் காப்பியாக ரெடி பண்ணிருந்தார் என்ன காரணம்னா இந்த தலைமுறையில் நாம் பண்ணாமல் விட்டுட்டு போயிட்டோம்னா அந்த நாலாயிரம் ஸ்லோகங்களும் அடுத்த தலைமுறைக்கு பயன்படாமலே போய்விடும் இது ஒரு பெரிய விஷயம் இருக்குது அப்போது ஒரு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ்னு ஏற்படுத்தி எதெல்லாம் பாரம்பரிய நூல்கள் இருக்கோ அதை பராமரிக்கிறார்கள் அந்த காலத்தில் கல்வின்னா ஆயக்கலைகள் அறுபத்து நாலுன்னு கற்றார்கள் இன்னைக்கு ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு பேரை சொன்னாலே கை தட்டுவார்கள் ஆயகலைகள் மொத்தம் அறுபத்தி நாலு இருக்குது என்னென்னா அகரவிலக்கணம் லிகிதம் கணிதம் வேதம் புராணம் வியாக்கரணம் சாஸ்திரம் ஜோதிடசாஸ்திரம் தர்மசாஸ்திரம் யோகசாஸ்திரம் மந்திரசாஸ்திரம் சகுணசாஸ்திரம் சிற்பசாஸ்திரம் வைத்தியசாஸ்திரம் உருவசாஸ்திரம் இதிகாசம் காவியம் அலங்காரம் மதுரபாடனம் நாடகம் நிறுத்தம் பிரம்மம் வீணை வேணு மிருதங்கம் தாளம் அஸ்திர ரத கஜபரீட்சை இரதபரீட்சை அஸ்வபரீட்சை கனக பரீட்சை ரத்ன பரீட்சை பூமி பரீட்சை சங்கிராமலட்சணம் மல்யுத்தம் ஆகர்ஷணம் உச்சாடனம் வித்துவேடனம் மதனசாஸ்திரம் மோகனம் வசீகரணம் ரசவாதம் காந்தர்வாதம் பைப்பிலவாதம் கௌத்துகவாதம் தாதுவாதம் காருடம் நட்டம் முட்டி ஆகாய ஆகாய பிரவேசம் ஆகாயப்பிரவேசம் ஆகாயகமனம் பரகாயப்பிரவேசம் அதிரிசயம் இந்திரஜாலம் மகேந்திரஜாலம் அக்னித்தம்பம் ஜலத்தம்பம் வாயுத்தம்பம் வாக்குத்தம்பம் திட்டித்தம்பம் சுக்லத்தம்பம் கண்ணத்தம்பம் கட்கத்தம்பம் அவஸ்தை பிரயோகம்னு இதுதான் அறுபத்தி நாலு கலை ஆனால் இதன் பெயர் என்ன என்பதை கூட இன்றைக்கு யாருக்கும் நினைவு வச்சுக்கிறது இல்லை அப்போ இதெல்லாம் ஒரு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் ஒரு சென்டர் ஆஃப் லேர்னிங் ஏற்படுத்தி இதை பாதுகாப்பதுங்கிறது சங்கல்பம் நம்பர் சிக்ஸ் இது போல பல விஷயங்கள் இருக்குது நான் ஒரு சிக்ஸர் அடிச்சுருவோங்கிறதுக்காக இந்த ஆறு மட்டும் சொன்னேன் ஆக அக்ஷய திருத்திகை என்று தொடங்குகிறார்கள் இது அக்ஷயமாக குறைவே இல்லாமல் வளர்ந்து கொண்டே போய் இந்த சங்கல்பம் மட்டும் இல்லை பாரத சேவா மட்டும் இல்லை மேற்கொண்டு அவர் எடுக்கக்கூடிய இது போன்ற எல்லா நல் முயற்சிகளும் எத்தனை பெரியோர்கள் ஆச்சாரியர் அனுகிரகத்தால் திவ்ய தம்பதியர் அனுகிரகத்தாலே அக்ஷயமாக கொண்டே போக வேண்டும் பொதுவாக அக்ஷய திருப்தியைனா நகை வாங்கலாமா ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு யோசிப்போம் அப்படி இல்லாமல் சம்பிரதாயத்தை காக்க பாரம்பரியத்தை காக்கணும்னு இன்வெஸ்ட் பண்ண உங்களுடைய மனம் மேடமுடைய மனத்துக்கு நாம் எவ்வளோ கை தட்டினாலும் தகும் அக்ஷய திருத்தியில வேற யூஸ்வலா நமக்கு அந்த பக்கம் தானே மனசு போகும் அக்ஷய திருத்தியில் இப்படிப்பட்ட நல்ல காரியத்தை தொடங்கி வைத்த உங்களுக்கு நம்ம எல்லாரும் எந்தெந்த வகையில் சப்போர்ட் பண்ண முடியுமோ நூத்துக்கு இருநூறு சதவீதம் நம்முடைய அந்த சப்போர்ட்டை கொடுக்க முயற்சி முயற்சிப்போம்னு சொல்லி இதோட நிறைவு செய்யும்